நான் சிறு வயதில் இருக்கின்ற போது இருபத்தாறு வயதிலே சட்டமன்ற உறுப்பினர். அப்போது புரட்சித் தலைவரை காண்பதற்கு நான் உங்களை போன்றுதான் இருசக்கர வாகனத்தை ஓடி சென்று கீழே வாகனத்தை விட்டுவிட்டு அவரை கையை பிடிப்பேன். அதை காட்டிலும் இன்றைக்கு என் கையே இன்றைக்கு வலிக்கிறது. இங்கே வந்திருக்கிற ஆர்ப்பரிக்கிற கூட்டத்தை பார்க்கிற போது உங்களுடைய ஆர்வமும் உங்களுடைய உணர்வும் உங்களுடைய எழுச்சியும் காண்கிற போது தாராபுரம் நாளை நம்முடைய கோட்டை என்பதை நாம் நிரூபித்து காட்டுகிற காலமாக அந்த காலம் அமையும். இதை எந்த சக்தியாலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னு சொன்னால் நல்லாட்சி தமிழகத்திலே தேவை, நல்லவர் நாட்டை ஆள வேண்டும் என்று காலம் கொண்டிருப்பவர்கள், எதிர்கட்சியை சார்ந்தவர்கள், இவர்களை முறியடித்துவிட்டு ஒரு நல்லவர் தமிழ்நாட்டிலே வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசையாக இருக்கிறது, கனவாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் ஒரு படத்திற்கு இருநூத்தி ஐம்பது கோடி, நான்கு படங்கள் நடித்தால் ஆயிரம் கோடி. எத்தனை தூக்கி எறிந்துவிட்டு மக்களுக்கு பணியாற்றுகிற ஒரு தலைவர் இங்கே இருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் நம்முடைய விஜய் அவர்கள் தான். நான் இதை குறிப்பிடுவதற்கு காரணம், ஆர்ப்பரித்திருக்கிற கூட்டம், ஒன்றிய கழக செயலாளர்கள் இங்கே தலைவர்களாக இருந்து கொண்டு பணியாற்றுகிற கூட்டம், பேரூராட்சி கழக செயலாளர்கள், மகளிர் அணியை சார்ந்தவர்கள், தொண்டரணியை சார்ந்தவர்கள், அதே போல பல்வேறு அணியை சார்ந்திருக்கிற ஆர்ப்பரித்து வருகிற கூட்டத்தை நான் காண்கிற போது நான் வழிகளும் பார்த்தேன். இங்கே தாராபுரம் நகரத்திலே நுழைந்தவுடனே மக்கள் ஆர்ப்பரித்து வருகிற காட்சியை நான் காண முடிந்தது. நான் அமைச்சராக இருந்தபோது கூட இப்படிப்பட்ட கூட்டத்தை நான் கண்டதில்லை. ஏன்னு சொன்னால்
வருவார்கள், சலிப்போடு கையை ஆட்டிவிட்டு செல்வார். ஆனால் நாங்கள் கையை ஆட்ட மாட்டோம், கோட்டையை அமர்த்தி விட்டு தான் ஓடுவோம் என்று இங்கே ஆர்ப்பரித்திருக்கிற கூட்டத்தை என்னால் காண முடிகிறது. நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், புரட்சித் தலைவர் வழியில், அம்மா வழியில் இயக்கத்திலே ஐந்து ஆண்டு காலம் நான் பணியாற்றினேன். ஒரே நொடிப்பொழுது என்னை தூக்கி எறிந்தார்கள். தூக்கி எறிந்த என்னை அங்கே தாங்கி பிடித்து இன்றைக்கு உயர்த்திருக்கிற உங்களுடைய தலைவர் இருக்கிறாரே, அவர் முன்னாலே நான் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறேன். ஏன் என்று சொன்னால், என்னுடைய உடலிலே ஓடுகிற ஒவ்வொரு சொட்டு ரத்தத்தையும் அவர் கோட்டையிலே அவர்களுக்கு சிந்துவேன் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால், மற்றவரை போல அல்ல நான், என்னுடைய பயணங்களே வேறு. நான் அதைத்தான் சொன்னேன். நான் இன்றைக்கு ஒரு நல்ல தலைமையை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். எனக்கு பல தலைமைகள் என்னை அழைத்தார்கள். நான் அப்போது அவரிடத்திலே சொன்னேன், ஒரு நல்லவர் தமிழ்நாட்டை ஆள வேண்டும், வல்லவர் ஆள வேண்டும், அதுவும் நம்முடைய தளபதி தான் ஆள வேண்டும் என்று எல்லோரிடத்தில் நான் சொன்னேன். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், அந்த உணர்வு எனக்கு மட்டுமல்ல, மக்களுக்கும் இருக்கிறது, இளைஞர்களுக்கும் இருக்கிறது, மாணவருக்கும் இருக்கிறது, மாணவர்களுக்கும் இருக்கிறது, தாய்மார்களுக்கும் இருக்கிறது, இதை பார்த்து செல்கிற பெரியோருக்கும் இருக்கிறது. இதை நாம் காண்கிற போது நம்முடைய வெற்றியை, நம்முடைய லட்சியத்தை எவராலும் தமிழ்நாட்டிலிருந்து மறைத்து விட முடியாத அந்த வரலாற்றை படைக்கிற காலம்தான் ஜனநாயகம் ஒன்பதாம் தேதி வருகிறது இருக்கிறது. நாடு ஜனநாயகம் வாழ வேண்டும், சர்வாதிகார போக்கல்ல. ஊழலற்ற ஆட்சி தமிழகத்தில் வேண்டும், துரோக ஆட்சிகள் தமிழ்நாட்டில் தூக்கி எறியப்பட வேண்டும். இதைத்தான் அவர் விரும்புகிறார். நான் அவரிடத்திலே பல நேரங்களில் பேசுகிற போது நான் பார்த்தேன், எல்லோரும் சொன்னார்கள். அவரை பொறுத்தவரையில் நான் கூர்ந்து கவனித்து ஒன்றே ஒன்றுதான், சொல்வதை அனைத்தும் அவர் மனதிலே வாங்கிக் கொள்வார். ஒரே வழியில் தன்னுடைய பதிலை சொல்வார். இதை காணுகிற போது நான் வியந்தே போனேன். ஏன் என்று சொன்னால் எல்லா தலைவரும் தலையாட்டி கொண்டுதான் இருப்பார்கள், தலைவர் அம்மாவை தவிர தலையாட்டியும் தலையாட்டி கொண்டேதான் இருந்தார்கள் எதிர்கட்சியாக இல்லை. நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், நம்முடைய பயணங்கள் சரியான பயணங்களாக இருக்கிறது. அதைத்தான் பல பேர் சொல்கிற போது போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும், நம்மை பொறுத்தவரையும் செயல்பாடுகளை பொறுத்தவரையும் இந்த நாடை வியக்கத்தக்க அளவிற்கு வரலாற்றை படைக்கிற செயல்பாடுகளாக அமைந்திட வேண்டும் என்பதுதான் நம்முடைய லட்சிய படமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சில பேர் என்ன செய்ய போகிறார்கள் நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். ஏன் என்று சொன்னால், ஒன்பது என்பது ராசியான எண், ஒன்பது என்பது ஒரு வரலாறு படைக்கிற எண். அவருக்கு குருதிசை சரியாக இருக்கிறது. நான் கவலைப்பட தேவையில்லை. அவர் நடந்தால் அது ஊர்வலம், நின்றால் பொதுக்கூட்டம். நான் வருகிற போது பார்த்தேன், அவரை காணுகிற போது பல இடங்களிலே பார்க்கின்ற போது இளைஞர்கள் ஆர்ப்பரித்து வருகிற காட்சியை நான் கண்டேன். இங்கே கூட சில பேர் சொல்லுகிறார்கள், கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி நடைபெறுகிற ஒன்றே ஒன்று சொன்னார் தெளிவாக, தேவையாக இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் பொங்கல் பண்டிகையாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துமஸாக இருந்தாலும் சரி, அதே போல நபிகளை நம்பி இருக்கிற அந்த விழாவாக இருந்தாலும் எல்லோரும் மதத்தை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், இறைவனை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த இறைவன் வழிபாட்டிலே தான் மக்களை வாழ வைப்பதற்காக நான் துணி நின்றிருக்கிறேன் என்று சொன்னார். இதை சொல்லுகிற போது நான் வியந்தே போனேன். எல்லோரும் பல்வேறு கதைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இவர் இப்போது இயக்கத்தை துவங்கி இருக்கிறார். இயக்கம் என்ன செய்ய போகிறது என்று கேட்டார்கள். இதே போலதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இயக்கத்தை துவங்குகிற போது இந்த இயக்கம் நூறு நாட்கள் தான் சினிமாவை போல ஓடும் என்று சொன்னார்கள். ஆனால் இவருடைய வரலாற்றை பார்க்கின்ற போது இந்த இயக்கத்தை இந்த மண்ணிலே நூறாண்டு காலம் வாழ வைத்து விட்டு அவர் இருப்பார். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன் என்று சொன்னால் இந்தியாவிலே ஒரு தூய்மையான ஆட்சி, மக்கள் நேசிக்கிற ஆட்சி, பொதுமக்களை பாதுகாக்கிற ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிற ஆட்சி, மின்வெட்டே இல்லாத தமிழகத்தை உருவாக்குற ஆட்சி, ஏழையின் கண்ணீரை துடைத்து அத்தனை பேருக்கும் பசிப்பிணியை போக்குற ஆட்சியாக. அது மட்டுமல்ல, இன்றைக்கு இருசக்கர வாகனத்திலே வருகிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இருசக்கர வாகனத்தை உருவாக்குவதற்கு துணிந்தின்று குரல் கொடுக்கிற ஒரே தலைவர் நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் என்பதை நானே இங்கே குறிப்பிட்டுக் கொள்கிறேன். நான் அதை சொல்வதற்கு காரணம், எல்லோரும் வருகிறார்கள், தடுமாறிக் கொண்டிருக்கிறார். கூட்டணி எங்கே பிரிந்து விடுமோ என்று அஞ்சிக் கொண்டிருக்கிறார். கூட்டணியை தேடி தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில் சொல்கிறேன், என்னைக்கு இவர் யாரை விரல் காட்டுகிறாரோ அவர்தான் சட்டமன்ற உறுப்பினர், யாரை விரல் காட்டுகிறாரோ அவர்தான் தமிழ்நாட்டை ஆள முடியும் என்ற வரலாறு படைக்கப்படும். இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் உங்களை பொறுத்தவரையில் நான் இன்றைக்கு குறிப்பிட விரும்புகிறேன், இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டிய ஆட்சி. இந்த ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஆட்சியாக இல்லை என்ற நிலை மக்கள் மனதில் இருக்கிறது. ஆண்ட கட்சியும் சரி, ஆளப்போ ஆண்டு இந்த காட்சியும் சரி, ஆனால் தமிழ்நாட்டை ஆள்வதற்கு ஒரே சக்தி தான் இருக்கிறது. அது நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர், நம்முடைய போற்றுதற்குரிய வெற்றி தளபதி தான் ஆள வேண்டும் என்பதுதான் மக்களுடைய மனதிலே இருக்கிறது. ஒன்றே ஒன்றை உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிறேன். நேற்றைய தினம் ஒரு துக்க நிகழ்ச்சிக்கு நான் சென்றேன். செல்லுகிற போது மூன்றாவது முறை அவருடைய பெரிய தாத்தா ஒன்றிய குழுவினுடைய தலைவராக இருந்தார், சேர்மனாக இருந்தார். அந்த பெண் குழந்தை இடத்திலே வந்தது. அவருடைய தந்தை இடத்திலே வட்டமன்றத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிற போது ஒன்றே ஒன்று சொன்னது, பன்னிரண்டு வயது குழந்தை, கான்வென்ட்டிலே படித்துக் கொண்டிருக்கிற குழந்தை என்னிடத்தில் வந்து சொன்னது, என் அப்பாவையும் அம்மாவையும் விஜய்க்குத்தான் ஓட்டு போட வேண்டும், நான் வற்புறுத்திக் கொண்டிருக்கிறேன் சொன்னது. எங்கே சொல்கிறார் என்று சொன்னால் துக்கம் விசாரிக்கிற இடத்துல இந்த குழந்தை சொல்லுகிறார். நான் கேட்கிறேன், உணர்வுகள் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு இளைஞர்கள் இருக்கிற குழந்தைகள் அதைத்தான் சொல்கிறது, ஒவ்வொரு தாய்மாரும் அதைத்தான் சொல்கிறார்கள், இளைஞரும் அதைத்தான் சொல்கிறார்கள், இளம் பெண்களும் அதைத்தான் சொல்கிறார்கள், படித்தவரும் அதைத்தான் சொல்கிறார்கள். ஒரு வரலாற்றுக்குரிய தலைவராக இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு இன்றைக்கு இவ்வளவு பேர் நீங்கள் கூடியிருக்கிறீர்கள் என்று சொன்னால், மூன்று மணி நேரம் இங்கே காத்துக் கொண்டிருக்கிற கூட்டம் ஒரு ரூபாய் கூட எங்களுக்கு தேவையில்லை. நம்முடைய வெற்றி தளபதியை ஆட்சி கட்டி அமர்வதற்கு எந்த தியாகத்தையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று சொன்னால், நான் ஒன்றே ஒன்றிடத்தில் சொல்ல விரும்புகிறேன். அங்கே விஜய் மங்கலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றை கண்டேன். ஒரு சாதாரண ஏழை மகன் அவர் மக்களை அழைத்து வருவதற்காக இருநூறு ரூபாய்க்கு இருநூறு பேர்களுக்கு உணவுப் பொட்டலங்களை தயாரித்தார். ஏது உங்களிடத்திலே பணம் என்று கேட்டேன். அவர் அப்போது சொன்னார், ஒன்றே ஒன்றுதான், பைக்கை அடமானம் வைத்து விட்டு தான் அந்த செலவு செய்திருக்கிறேன் என்று சொன்னார். அப்படி என்றால் பைக்கை அடமானம் வைத்து விட்டு மக்களுக்கு உணவளிக்கிற தொண்டர்கள் இங்கே இருக்கிறார். இந்த தொண்டர்களை மிஞ்சுவதற்கு எந்த சக்தியாலும் தமிழகத்திலே இனி முடியாது என்ற வரலாற்றை படைக்கின்ற அளவுக்கு உங்கள் செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நாளை தமிழ்நாட்டை ஆளப்போவது நம்முடைய வெற்றி தலைவர் தான் ஆளப்போகிறார். இனி யாராலும் மாற்றி காட்ட முடியாத அந்த வரலாற்றை நாம் உருவாக்கி காட்டுவோம். இங்கே கூட நான் வருகிற போது பார்த்தேன், இது ஒரு அமைச்சருடைய தொகுதியாக இந்த தொகுதி இருக்கும் என்று நான் நினைத்தேன். ஆனால் நாளை தீர்ப்புகள் எப்படி இருக்க போகிறது என்று சொன்னால், நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் வெற்றி தளபதி யாரை விரல் காட்டுகிறாரோ அவர்தான் தாராபுரம் சட்டமன்ற உறுப்பினராக வர முடியும் என்ற வரலாற்றை இந்த மண் படைக்கப் போகிறது. அதை நாங்கள் காணப்போகிறோம் என்று மட்டும் சொல்லி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இருநூத்தி முப்பத்தி நான்கு முதல் அவர்தான் வெற்றி பெறுவார். அதை எந்த சக்தியாலும் அங்கே நம்மை மிஞ்சுவதற்கு எந்த சக்தியாலும் இல்லை என்ற வரலாற்றை நாம் படைப்போம். ஆர்ப்பரித்து வருகிற உங்கள் அத்தனை பேருக்கும் மூ- மூன்று மணி நேரம் அல்ல, ஐந்து மணி நேரம் இங்கே காத்துக் கொண்டிருந்த உங்கள் அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றி உங்கள் பாதங்களுக்கு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.